இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க. இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் இருந்து வரும் நிலையில் தற்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரிய வழக்கில் முப்பத்தி நான்காவது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறைக்கு அழைத்து செல்லப்பட்ட செந்தில் பாலாஜி கேமராவை பார்த்ததும் முகத்தை மறைத்துக் கொண்டு கூனி குறுகி நின்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. செந்தில் பாலாஜியின் இந்த செயலுக்கு பல தரப்பினரும் கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக அண்ணனை இப்படி பார்க்க வச்சிட்டாங்களே என Savukku Shankar கலாய்த்து பதிவிட்டுள்ளார். மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையிடம் வாட்ச் பில் கேட்ட செந்தில் பாலாஜிக்கு முப்பத்தி நான்காவது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது என்றும், டாஸ்மாக் துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஏழை எளிய மக்களிடம் பாட்டிலுக்கு ரூபாய் பத்து கூடுதலாக வாங்கி கரூரில் ரூபாய் முன்னூறு கோடிக்கு சொகுசு பங்களா கட்டிவிட்டு தற்போது அண்ணாமலை போன்ற நேர்மையான அதிகாரிகளை பகைத்துக் கொண்டால் கேமராவை பார்த்ததும் முகத்தை மறைத்து கூனி குறுகி நிற்கும் நிலைதான் வரும் என எதிர்த்தரப்புகள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் மக்கள் கொடுத்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கோடி கோடியாக கொள்ளையடித்ததன் விளைவாக தற்போது செந்தில் பாலாஜி மக்கள் முன்பு கூனி குறுகி நிற்பதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.